கோடாம்பாக்கம் கோகிலா, கோடாம்பாக்கம் கோகிலா.
நீங்க எங்க இருக்கீங்க?
கள்ளிக்காட்டில் பிறந்த இந்த மங்கை கோலிவுட்டில் இருந்து சுவையான தகவல்களை கொண்டு வர இதோ செல்கிறார். Film by Varnam FM.
தீர்ப்பு எழுதுவதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள்.
கை வீசம்மா கை வீசு, அந்த அந்த கடைக்கு போகலாம் கை வீசு. நான் இமிட்டேட் பண்ண ட்ரை பண்றேங்க, ஆனா கொஞ்சம் லைட்டா வர்ற மாதிரி இருக்கு, ஆனா வராத மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் பெரிய நடிகர் திலகங்க, அவரை போய் நான் இமிட்டேட் பண்ண முடியுமா? ஆனா ஒரு பாட்டு பாடட்டுமா? ஜின்ஜினுக்கான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்து ஓடி வந்து ஆட்டமாட.
என்னடா அது? என்னது?
இதுக்கு மேல பாட வேணாம், மேட்ரை சொல்றேன்.
பண்றேன் பண்ணிட்டு ஏன் டென்ஷன் ஆறேன்னு என்னைய கேக்குறியா நீ?
மகா நடிகர் திலகம் அவரோட பேரனை பத்தி தான் நான் சொல்ல போறேன். அவர் நடிச்ச அத்தனை படங்களும் ஹிட் கொடுத்துருச்சு ஹிட் கொடுத்துருச்சு அப்படின்னு பிரம்மாண்டமான மகிழ்ச்சியில இருக்கிறாரு நம்ம விக்ரம் பிரபு. அதாங்க கும்கி படத்தோட அறிமுக நாயகனா திரையுலகிற்கு வந்த இவரு ஒரு மென்மையான ஒரு வித்தியாசமான காதல் கலைஞனா வந்து இப்ப வந்துட்டு இருக்காரு. பல வேடங்கள்ல நடிக்கிறதுக்கும் தீவிரமா இப்ப முயற்சியில ஈடுபட்டு இருக்காரு. நடிப்பு அவருக்கு ரத்தத்துல இருக்கிறது தானே, வருங்க, சொல்லி கொடுக்க தேவையில்லை.
அதுக்காக திருடுவிய மாட்டினா மானம் போயிருக்கையா? பொழைக்கிறதுக்கு எங்கேயாவது போய் நாண்டுட்டு சாகு.
சரி, இவர் மகாகலைஞன் சிவாஜி கணேசன் பேரன்றது கூட உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ சிவாஜி என்றவுடன் நடிப்பு என்பதையும் தாண்டி அவங்களோட வீட்டு விருந்துபசாரங்கள் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். முக்கியமா இந்த திரையுலக பிரபலங்கள் எல்லாருக்குமே இந்த விஷயம் நல்ல ஃபேமஸுங்க. அதாங்க நம்ம சிவாஜி கணேசன் சார் வீட்டுக்கு போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அள்ளி அள்ளி விருந்து உபசாரம் சாப்பாடெல்லாம் வாரி வழங்குவாங்களாம். அது மாத்திரம் இல்லாம அங்க வீட்டுல இருக்கிறவங்களும் வள்ளு வதுக்குன்னு அள்ளி சாப்பிடுவாங்களாமே. நம்ம பிரபுவை பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும்.
எந்த கடையில நீ அரிசி வாங்குற, ஓ அழகுல என் உசிர வாங்குற.
சரி, இது இப்படி இருக்கும்போது நான் இப்போ மேட்ருக்கு வரேன். சிகரம் தொடு படம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. இந்த படத்தை சமீபத்துல பார்த்த நம்ம தல அஜித்து விக்ரம் பிரபுவுக்கு உடனே போனை போட்டு, ஏப்பா தம்பி ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காராமே. இது மாத்திரம் இல்லாம காமெடி வேற பண்ணியிருக்காரு இந்த விக்ரம் தம்பியோட. என்ன தெரியுமா அஜித் கேட்டாரு? உங்க வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு எப்படி இவ்வளோ ஃபிட்டா உடம்ப வச்சிருக்கீங்க அப்படின்னு ஜாலியா அப்படி தமாஷுக்கு கேட்டாராம். உண்மையில கேட்டாரோ தமாஷுக்கு கேட்டாரோ எனக்கே டவுட் வந்துருச்சுங்க. நீங்க யோசிக்கிறீங்களா இவ்வளவு பேர் இருக்க அஜித் மட்டும் இவ்வளவு க்ளோஸா இப்படி டீட்டெயிலா பேசுறாருன்னு? ஏன்னா சிவாஜி குடும்பத்தினர் அசல் படத்தை தயாரிச்ச டைம்ல அடிக்கடி அங்க போய் வருவாரு. அப்போ நல்லா கவனிச்சிருக்காங்க போல இருக்காது, அவர் மனசுல அப்படி ஆழமா பாதிச்சிருக்குங்க.
கத்தேரிக்கா கத்தேரிக்கா குண்டு கத்தேரிக்கா.
கொஞ்ச நாளா அஜித்துக்கு தொப்ப வச்சதுக்கு காரணம் அந்த சிவாஜி குடும்பம் தானா?
கோடாம்பாக்கம் கோகிலா, கோடாம்பாக்கம் கோகிலா.